முறைகேடாக அமெரிக்காவுக்கு சென்றவர்களை மீண்டும் வந்துட்டு இப்போ ட்ரம்ப் புதிதாக பதவியேற்ற பிறகு அனுப்புகிறேன்னு சொல்லிட்டு இப்போ அனுப்பியிருக்காங்க. அவர் கேட்டார், பிரதமரும் ஓகே சொல்லிட்டாரு, ஓகே அக்செப்ட் பண்ணிக்கிறோம்னு சொன்னதால அனுப்பிச்சு விட்டாங்க. அதில் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ வரும்போது 130 பேர் அனுப்பிச்சிருக்காங்க. நிறைய பேருக்கு வந்துட்டு கால் கட்டி கை கட்டி அதெல்லாம் வீடியோ பார்த்தோம். பல்வேறு விமர்சனங்கள் வந்திருக்கு.
நிச்சயமா இது கடுமையான கண்டனத்துக்குரியது. மனிதாபிமானம் இல்லாத ஒரு செயல். ஏன்னா விமானத்துல கொண்டு வரும் பொழுது கையில் காலில் சங்கிலி போட்டு கொண்டு வந்ததை நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் கூட கண்டனம் தெரிவிச்சிருக்கார், பாராளுமன்றத்திலே தெரிவிச்சிருக்கார். ஒன்று. ஆனா நாம இதுல இருந்து இந்தியா பாடம் கத்துக்கணும். ஏன் என்னன்னு சொன்னா, கடந்த 6 மாத காலத்துல தமிழ்நாட்டுல பங்களாதேஷ்ல இருந்து 190 பேர் ஊடுருவல்காரர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. கைது செய்யப்பட்டவங்களை நீதிமன்றத்துல இவங்க போய் கொண்டு போய் நிக்க வைக்கிறாங்க. நீதிமன்றத்துல வச்ச பிறகு நீதிமன்றத்துல அவங்களுக்கு ஜாமீன் கொடுக்குறாங்க. ஜெயில போறாங்க, ஜாமீன் கொடுக்குறான். இப்ப 100 பேர் எங்க போயிருக்கான்னு தெரியல. காவல்துறை நீதிமன்றத்துல பதில் சொல்றது, 100 பேர் நாங்க ஜாமீன் கொடுத்த பிறகு எங்க போயிட்டான், தப்பிச்சு போயிட்டான், எங்க போனான்னு தெரியலன்னு கைவிரிக்கக்கூடிய நிலை தமிழகத்துல இருக்கு. எப்படி அமெரிக்கா வந்து நமக்கு பாடம் கற்பிப்பது போல யாரெல்லாம் இந்த மாதிரி முறைகேடாக தவறாக பின்வாசல் வழியாக நாட்டுக்குள்ள நுழைஞ்சாங்களோ அவங்களையெல்லாம் நாடு கடத்தக்கூடிய வேலையில ஈடுபட்டிருக்கோ, அதே மாதிரி தமிழ்நாட்டில், ஒரிசாவில், நீங்க அஸ்ஸாம்ல எங்கெல்லாம் இந்த ஊடுருவல்கள் பெங்காலில், இந்த மாதிரி வெஸ்ட் பெங்காலில் இது மாதிரி எங்கெல்லாம் ஊடுருவிக்காங்களோ எல்லாரையும் நாடு கடத்தி இருக்கணும். நாடு கடத்த வேண்டிய வேலையை உடனடியாக நம்ம அரசாங்கம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய வேண்டுகோளாக இந்த நேரத்தில் இருக்கு. கடந்த 6 மாத காலத்துல தமிழ்நாட்டில் பங்களாதேஷ்ல இருந்து 190 பேர் ஊடுருவல்காரர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்டவங்களை நீதிமன்றத்துல இவங்க போய் கொண்டு போய் நிக்க வைக்கிறாங்க. நீதிமன்றத்துல வச்ச பிறகு நீதிமன்றத்துல அவங்களுக்கு ஜாமீன் கொடுக்குறாங்க. ஜெயில போறாங்க, ஜாமீன் கொடுக்குறான். இப்ப 100 பேர் எங்க போயிருக்கான்னு தெரியல. காவல்துறை நீதிமன்றத்துல பதில் சொல்றது, 100 பேர் நாங்க ஜாமீன் கொடுத்த பிறகு எங்க போயிட்டான், தப்பிச்சு போயிட்டான், எங்க போனான்னு தெரியலன்னு கைவிரிக்கக்கூடிய நிலை தமிழகத்துல இருக்கு. எப்படி அமெரிக்கா வந்து நமக்கு பாடம் கற்பிப்பது போல யாரெல்லாம் இந்த மாதிரி முறைகேடாக தவறாக பின்வாசல் வழியாக நாட்டுக்குள்ள நுழைஞ்சாங்களோ அவங்களையெல்லாம் நாடு கடத்தக்கூடிய வேலையில ஈடுபட்டிருக்கோ, அதே மாதிரி தமிழ்நாட்டில், ஒரிசாவில், நீங்க அஸ்ஸாம்ல எங்கெல்லாம் இந்த ஊடுருவல்கள் பெங்காலில், இந்த மாதிரி வெஸ்ட் பெங்காலில் இது மாதிரி எங்கெல்லாம் ஊடுருவிக்காங்களோ எல்லாரையும் நாடு கடத்தி இருக்கணும்.